ஓம் முருகா போற்றி ஓம் சரவண பவ என் அன்பு குழந்தையே உனக்கான வெற்றி பாதையில் நீ முதல் அச்சை பதித்து விட்டாய் உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் விடுவு வந்துவிட்டது ஆனால் நான் உன்னை இந்த பூமிக்கு அழைத்ததன் நோக்கத்தை நீ மறந்து விட்டாயே மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன் கேள் நான் எப்பொழுதுமே உன்னை தனியாக விடமாட்டேன் நான் உங்களை ஒருபோதும் ஒரு சூழ்நிலைக்கு அனுப்ப மாட்டேன் நான் உனக்கு பின்னாலும் முன்னாலும் நான்கு புறமும் நீ நடந்து கொண்டிருக்கும் போதும் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போதும் எங்கு சென்றாலும் உனக்கு முன்பாக நான் போய்கொண்டே இருப்பேன் உனக்கு துணையாக பின்னால் வந்து கொண்டே இருப்பேன் உனக்கு ஒளியாக முன்னால் போய் அதற்கான தீபத்தை ஏற்றி அதில் உனக்கு வெற்றி என்ற கிரீடத்தை தருவதற்காக நான் அங்கு இருப்பேன் நீங்கள் இப்போது எந்த சூழ்நிலையை எதிர்கொண்டாலும் நான் உங்களுடன் இருக்கின்ற நம்பிக்கையுடன் மட்டும் இருங்கள் மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன் உன்னுடைய வாழ்வில் இன்று முதல் உனக்கான காலத்தை நீ தொட்டுவிட்டாய் நீ கஷ்டப்பட்ட எல்லாவற்றிற்கும் உனக்கான நியாயத்தை நான் வழங்குவேன் உன்னை எப்போதும் என் நெஞ்சில் நான் சுமந்து கொண்டே இருக்கின்றேன் இன்று உனக்கான ஒரு நல்ல செய்தியை நான் பரிசீலித்தேன் ஞாபகம் இருக்கின்றதா இனி தொடர்ந்து மேலும் உனக்கான நல்ல செய்தி வந்து கொண்டே இருக்கும் நீ மனம் தளராதே மற்றவர்கள் உன்னை வசிப்பாடினாலும் நீ கலங்காதே யாரை பற்றியும் நீ பேசாதி உன் கோபத்தை குறைத்துக்கொள் உன் சூழ்நிலைகளை மாற்றி நான் அமைத்து தருகின்றேன் உனக்கான வெற்றி பாதையில் நீ முதல் அச்சை என்று நீ பதித்து விட்டாய் விரைவில் அது நீ ஓவியமாய் பயணிக்கப் போகின்றாய் இன்று நீ கண்ணீர் மல்க என் முன் நின்றாயல்லவா என் பிரச்சினைகளுக்கு விடிவுகாலம் இல்லையா என்று கேட்டாயல்லவா அதற்கு நான் உனக்கு இன்று முதல் நேர்முகமாகவே பதிலளிக்க ஆரம்பித்து விட்டேன் உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும் வெற்றி பாதையில் நீ நடைபோடப் போகின்றாய் உன்னை விட்டு நான் எங்குமே போக மாட்டேன் உன் கூடவே இருந்து உனக்கு துணையாக எல்லாவற்றையுமே நானே செய்து தருகிறேன் எப்போதும் உன் கூடவே நான் இருப்பேன் எங்கு போனாலும் நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான் எங்கு போனாலும் எது செய்தாலும் என்ன ஆரம்பித்தாலும் என்னிடம் சொல்லிவிட்டு செயல்படு அதற்கான பதிலை நான் தருகிறேன் இல்லையென்றால் நான் உன் கூடவே வந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்து அதை நல்லவிதமாக விதமாக முடித்து தருகிறேன் போகும்போதும் வரும்போதும் என்னிடம் சொல்லிவிட்டு செயல்படு உனக்கு பல நன்மைகளை அதில் நான் வைத்திருப்பேன் நிச்சயம் நன்மையில் முடியும்படி நான் அமைத்து தருகின்றேன் உண்டியலில் காணிக்கை செலுத்துவதற்கு பதிலாக உன்னால் முடிந்த அளவுக்கு பசியில் இருப்போருக்கு வயிறார உணவு கொடு அதுவே கடவுளுக்கு நீ கொடுக்கும் மகிழ்ச்சி கடவுள் எப்பொழுதும் உன்னை பற்றியே நினைத்துக் கொண்டிருக்கிறார் உன் துன்பங்களை பற்றியே நினைத்துக் கொண்டிருக்கின்றார் உன்னுடைய கர்மக்கள் எல்லாம் ஒழிய வேண்டுமென்றால் உன்னால் முடிந்த அளவுக்கு மற்றவருக்கு வயிறார உணவு வீடு அது போதும் உன் கர்மாக்கள் எல்லாமே ஒழிந்துவிடும் இறைவன் நம் எல்லோரையும் மீண்டும் மீண்டும் படைப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா நாம் நல்லது செய்ய வேண்டும் நம் கருமாக்கள் எல்லாம் ஒழிய வேண்டும் என்பதற்காகவே நம் மீண்டும் மீண்டும் நம்மை பெருக்க வைக்கின்றார் இறைவன் அனைவரையும் நல்ல செயல்கள் செய்யத்தான் நம்மை அனுப்பியிருக்கின்றார் ஆனால் தீயதை செய்து தானும் துன்பப்பட்டு மற்றவர்களையும் துன்பப்படுத்த அல்ல என்று அனைவரும் உணர வேண்டும் எல்லாம் உங்கள் எண்ணங்களில்தான் இருக்கிறது உங்கள் மனதுகளில் தான் இருக்கிறது உங்கள் செயல்களில்தான் இருக்கிறது நீங்கள் மனது வைத்தால் நிச்சயம் நடக்கும் அது எப்போது என்றுதான் உனக்கும் தெரியவில்லை அனுப்பி வைத்த எனக்கும் தெரியவில்லை எதற்காக அனுப்பினோ அதை மறந்துவிட்டு நீயே ஒரு வழியில் போய் கொண்டிருக்கின்றாய் அது உனக்கான வெற்றி பாதையாக இருக்கும் கவலைப்படாதே இருந்தாலும் நான் அனுப்பியதன் கடமையையும் நீ செய்ய வேண்டுமல்லவா செய்துவா உனக்கு நல்லது நடக்கும் உனது துயரங்கள் எல்லாமே விரைவிலேயே ஒரு முடிவுக்கு வரப்போகிறது தேவையில்லாமல் உன்னுடைய கண்களை நீ கலங்க வைக்காதே மகிழ்ச்சியாக இரு நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது என்னை மீறி எதுவும் நடக்க போவதும் உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு வரவழைத்தேன் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நானும் இருப்பேன் உன்னுடன் கிழங்காதே இன்னும் ஒரு மணி நேரத்தில் நிச்சயமாக இன்னும் ஒரு மணி நேரத்தில் உனக்கான நல்ல செய்தி தேடி வரும் என்னை நம்பு முழுவதுமாக நம்பு என் வாக்கு என்றுமே பொய்யாகாது எந்த சூழ்நிலையிலுமே நான் உன்னை பொய்யாக்க மாட்டேன் உன்னை கைவிடவும் மாட்டேன் நம்பிக்கையோடு இரு உனக்கு என்ன வேண்டும் எது வேண்டும் என்று எனக்கு தெரியும் எல்லாமே என்னிடம் இருக்கிறது உனக்கு வேண்டியதை நான் கொடுக்கப் போகிறேன் உனக்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன் எப்போது என்னை முழுவதுமாக நம்ப ஆரம்பிப்பாயோ அந்த நொடி முதலே உனக்கான நல்ல காலம் பொருந்துவிடும் கவலைப்படாதே உனக்கு இப்போது மாயை என்ற வலை கருமா என்ற துன்பம் உன்னை துரத்தி கொண்டிருக்கிறது இருக்கிறது அதிலிருந்து விடுபடுவதற்காகத்தான் நீ என்னை நம்பு என்று சொல்கிறேன் நீ என்னை நம்பினால் உனக்கு நிச்சயமாக ஒரு மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை தேடி தானாகவே வரும் உன்னை இன்று நான் வழிநடத்தி செல்லும் ஆசானாக நான் இருக்கிறேன் உனக்கான நித்தியப்படி வழங்க நான் சற்று தயங்கி தயங்கி யோசித்து நின்றால் உனக்கு என்னாகும் என்ன நடந்திருக்கும் சற்று யோசித்துப்பார் நீ கேட்டு நான் செய்ய வேண்டிய அவசியமில்லை எந்த சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மட்டும் நீ மறக்காதே நான் இருக்கிறேன் என நம்பு களங்காதே உனது கண் முன்னால் நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன் உன்னுடைய செயல்களில் மாற்றத்தைக் கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை நீ காணத் துடிப்பாய் அப்போது நான் உன் கண் உன்னை தோன்றும் போது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வலிய நீ வாயெடுத்து போய் நிற்பாய் உனது கிரகத்தில் நான் வாசம் செய்யும் போது எதற்குமே நீ கலங்காதே நான் இருக்கிறேன் அனைத்திலும் நான் உன்னை விடுவிப்பேன் நல்லதே நடக்கும் உனக்கு உனக்கான எல்லா நல்லதுகளையுமே நான் நடக்க வைத்து உன்னை உயர்த்தி பார்க்க போகிறேன் உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும்போது எவரிடத்திலும் போய் நீ நின்று கொண்டிருக்காதே உனது தேவையை பூர்த்தி செய்ய யாசகம் பெற்று உனக்கு தருவதற்கு காத்திருக்கிறேன் நான் இருக்கிறேன் நிழலாக என்றுமே உனக்காக என் வார்த்தையை நம்பு நம்பிக்கைவை சிலர் உனக்கு பின்னால் உன்னை பற்றி கேலியாக பேசுவதை கேட்டு நீ வருந்திக் கொண்டிருக்கிறாய் ஒன்றை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள் அவர்கள் விமர்சனம் செய்யும் காரணம் தெரியுமா எதனால் என்று தெரிந்து கொண்டாயா தெரிந்து கொள் உன் தரத்திற்கு அவர்களால் வர முடியாத போதுதான் அவர்கள் உன்னை பற்றி பின்னாடி புறம் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் உன்னிடம் எல்லாமே இருக்கிறது அவர்களிடம் அது இல்லை அதனால்தான் தான் உன்னை பற்றி அவர்கள் பொறாமைப்பட்டு புறம் பேசிக் கொண்டிருக்கின்றனர் உன்னிடம் இருப்பது போன்று அவர்களிடம் இல்லாத போதுதான் உன்னை துன்புறுத்தி அது முடியாத போதுதான் அவர் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ தெரிந்து கொள் இன்னும் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போவதையும் அவர்கள் பார்க்கத்தான் போகிறார்கள் என் வார்த்தை மீது நீ நம்பிக்கை வை நீ என்னுடைய உயிரான குழந்தை என்று உனக்கு நன்றாகவே தெரியும் உன்னை பார்த்து அவர்கள் இன்னும் பொறாமைப்பட போகிறார்கள் அவர்களுடைய பொறாமையெல்லாம் உன்னை ஒன்றுமே செய்யாது ஏனென்றால் நீ என்னுடைய குழந்தை நீதான் எனக்கு உலகம் உன்னை ஒரு வளையத்திற்குள் வைத்து நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் என்னை மீறி எதுவுமே நடக்காது நீ என் பாதுகாப்பு வளையத்திற்குள் தான் இருக்கிறாய் எது உன்னை நோக்கி வந்தாலும் அந்த வளையத்திற்கு வெளியே நின்றுவிடும் அதனால் நீ கவலைப்படாதே என் குழந்தையே போர்க்களத்தில் புற முதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல புற முதுகில் குத்துபவர்களைக் கண்டு நீ வேதனை கொள்ளாதே அவர்கள் கோளை என்று நினைத்துக்கொள் அவர்களின் கோளைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும் அதை நீ முதலில் புரிந்து கொள் யாராக இருந்தாலும் அறம் என்பது ஒன்றுதான் பல்வேறு முகங்கள் அதற்கு இல்லை ஒரே முகம்தான் என்றைக்குமே அறம் என்பது மட்டும்தான் ஜெயிக்கும் அதை நீ தெளிவாக புரிந்து கொள் அந்த முகத்தை நான் உன்னிடம் பார்க்கிறேன் உனது நேர்மை உன்னை வழிநடத்தி செல்லும் உனக்கான அனைத்தும் விரைவிலேயே உனக்கு கிடைக்கும் உன்னை என்னுடைய உயிராக நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் நீ எதற்குமே கலங்காதே எல்லாமே கூடிய விரைவிலேயே முடிவுறும் நீ கவலைப்பட்டு கொண்டிருப்பதால் எதுவுமே போவது இல்லை நீ என் பாதுகாப்பு வளையத்தில் இருக்கிறாய் என்பதை நீ மறந்து விடாதே நீ எப்போது மறந்தாயோ அப்போதே உனக்கு துன்பம் வந்து உன்னை ஆட்டி படைத்து விடும் அதனால் அதை மறக்காமல் இரு என்னை சுற்றி என் அப்பா இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இரு எல்லாவற்றையுமே நானே பார்த்து கொள்கிறேன் உன்னை ஒரு தூசி கூட நெருங்காத அளவுக்கு நான் பார்த்து கொள்கிறேன் என்னை நம்பு என்னுடைய வார்த்தை நம்பு தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்திக்கொள்ளாதே கொள்ளாதே பேசுபவர்கள் பேசிட்டு போகட்டும் கவலைப்படாமல் இரு இனிமேல் எல்லாமே ஏற்றம்தான் நம்பிக்கையோடு நான் கோரும் வார்த்தைகளை எல்லாமே பின்பற்றிக்கொண்டே கொண்டே வா நான் எல்லாவற்றையுமே பார்த்து கொள்கிறேன் நீ நிச்சயமாக வெற்றியின் உச்சத்தை அடைவாய் இதில் எந்த ஒரு சிறு தவறுமே நடக்காது விதியை வெல்லவும் அதன் பிடியிலிருந்து விலகி நிற்கவும் இரு வழிகள் மட்டுமே உண்டு உனக்கு இரு வழிகள் தான் இருக்கிறது அதை நீயே தேர்ந்தெடுத்துக்கொள் ஆன்மா ஆன்மா விதியால் கட்டுப்படுவதில்லை என அறிதல் ஒரு வழி இறைவனிடம் முழுமையாக சரணாகதை அடைந்து நிற்பது இன்னொரு வழி இந்த இரண்டு வழி மட்டுமே நம்மிடம் இருக்கிறது அதை நீ எதில் தேர்ந்தெடுக்கப் போகிறாய் என்பதில் நீ தீர்க்கமான முடிவை எடுத்துவிட இப்பொழுதே துறவு என்பது பலருக்கும் நடைமுறை சாத்தியமற்றது எல்லோராலும் துறவு கொண்டு வாழ முடியாது அதனால்தான் மெய் தேடும் பொருட்டு துறவரம் வேண்டி வருவோர்க்கு அடைந்த குருமார்கள் சாமானியமாக தீட்சை அளித்து மாட்டார்கள் அவ்வளவு சீக்கிரம் உங்களால் சன்னியாசியாக மாற முடியாது என்னென்றால் அவளுடைய பொறுப்பு என்பது நிறையவே இருக்கும் அவர் அவர்களுக்கு நிறைய கடமைகள் இருக்கும் எல்லாவற்றையும் துறந்தவர்களால் மட்டுமே முழுமையான சன்னியாசியாக மாற முடியும் முழுமையான துறவை மேற்கொள்ள முடியும் உனக்கு இரண்டு வழிகளை தருகிறேன் இந்த வழியில் நீ எதில் செல்லப் போகிறாய் என்பதை நீதான் தீர்க்கமாக முடிவெடுத்து அதில் நீ வர வேண்டும் நீயே முடிவு செய்து கொள் நான் உன்னிடமே அவற்றை ஒப்படைத்து விடுகிறேன் இல்லறத்தில் ஈடுபட்டு அதற்கான கடமைகளை செவ்வெனி செய்தவாறே மெய் தேடலில் ஈடுபடுவது விருப்பமும் ஆர்வமும் முயற்சியும் முனைப்பும் உடைய எல்லோருக்கும் சாத்தியம் அந்த மாதிரி வழிகாட்டலையே தற்காலத்தில் குருமார்கள் பெரும்பாலும் தம்மை நாடி வரும் ஆர்வலருக்கு வழங்குகின்றனர் இல்லறம் வேண்டாம் எனக்கு சந்நியாசமே போதும் என்று வருபவர்கள் அவர்களுக்கு போன ஜென்மத்தில் ஈசனின் அருள் நிச்சயமாகவே இருந்திருக்கும் கடவுளின் அருள் முழுவதுமாகவே கிடைத்திருக்கும் அவர்களால் மட்டுமே முழுமையான சந்நியாசத்தை அடைய முடியும் இல்லத்தில் ஈடுபட்டாலும் அவர்களால் வீடுக விரைவில் அதை விட்டு வர முடியாது சந்நியாசத்தை ஏற்க முடியாது துறவை மேற்கொள்ள முடியாது அவர்கள் தன்னியாசம் வேண்டும் என்று வந்தாலும் அவர்களுடைய முழு நினைப்புமே அவர்கள் இல்லறத்தை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கும் அதனால் யாருக்கு யார் இறைவன் அந்த அருளை கொடுக்கிறாரோ அவர்களால் மட்டுமே முழுமையான சந்நியாசத்தை அதாவது துறவி மேற்கொள்ள முடியும் கடவுளை அடையும் வாக்கியமும் அவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும் நீ எந்த வழியில் போகப் போகிறாய் என்பது முடிவு செய்